ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கீழடி மர்மம், மண்ணில் மறைந்த தமிழரின் பெருமை. உலக அளவில் தமிழர்களை பெருமைப்படுத்தும் விதமாக தமிழர்களோட நாகரிகத்தை காமிச்ச ஒரு கிராமம் தான் இந்த கீழடி. இந்த கீழடி கிராமம் மதுரை வைகை நதிக்கரையோரம் இருக்கும் ஒரு சிறிய கிராமம். இந்த கிராமத்தில் தான் தமிழர்களை 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவங்களோட வாழ்வியல், அதாவது தொன்மையான நாகரிகத்தை உலகத்துக்கே காமிச்சது. அந்த உலகத்துக்கு காமிச்ச காணொலியை உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா? அதாவது AI உதவியோட இதோ காணொலி.
மண்ணின் அடியில் ஒரு கதை புதைந்து கிடக்கிறது. அது ஒரு சாதாரண கதை இல்லை, நம் தமிழர் நாகரிகத்தின் உயிர்கதை. இதுதான் கீழடி. மண்ணை தாண்டி மனதை நெருங்கும் மர்மம். 2005 மதுரை அருகே உள்ள சிறிய கிராமம் கீழடி. யாரும் எதிர்பாராதபடி அகழாராய்வு தொடங்கியது. ஆனால் தோண்டிய மண் வரலாற்றையே தலைகீழாக மாற்றிவிட்டது. அந்த மண் கீழே இருந்தது செங்கல் வீடுகள், பானைகள், கருவிகள், எழுத்துக்கள். அந்த ஒவ்வொரு பொருளும் சொல்கிறது, தமிழர் அறிவாளிகள், நாகரிகமான மக்கள்கள் என்று. கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட பானைகளின் பிராமி எழுத்துக்கள் அதுதான் நிரூபித்தது, 2500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர் எழுதவும் படிக்கவும் தெரிந்தவர்கள் என்று. அந்த மண்ணில் தன் தாய் தமிழ் எழுத்து உயிர் பெற்றது. அந்த காலத்து மக்கள் வெறும் விவசாயிகள் மட்டும் இல்லை, இரும்பு வேலை, முத்து வியாபாரம், கல்வி எல்லாம் இருந்தது. ஒரு நாகரிகம் நகரம் போலே கீழடி வாழ்ந்தது. நாணயங்கள், மணிகள், கோவில் வடிவங்கள் இவை அனைத்தும் நம்முடைய முன்னோர்களின் அறிவை வெளிக்காட்டுகின்றன. கீழடி என்பது வெறும் கிராமம் அல்ல, அது ஒரு பேரரசு. ஆனால் ஒரு கேள்வி, இத்தனை பெரிய நகரம் எங்கே மறைந்து போய்தது? நதி திசை மாறியதா அல்லது இயற்கை பேரழிவா? கீழடி இன்னும் பல ரகசியங்களை தன் மண்ணில் மறைத்திருக்கிறது. இன்று ஆய்வாளர்கள் அந்த மண்ணை மீண்டும் திறக்கிறார்கள். ஒவ்வொரு பொருளும் நம் வரலாற்றை மீண்டும் எழுப்புகிறது. மண்ணுக்குள் புதைந்த பெருமை இப்பொழுது உலகுக்கு ஒளி தருகிறது. இன்று கீழடி ஒரு பெரும் ஆய்வு மையம். மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் அந்த மண்ணை கண்டு பெருமைப்படுகிறார்கள். அந்த மண் சொல்கிறது, நீ தமிழன், உன் வரலாறு 1000 ஆண்டுகளுக்கு பழமையானது என்று.
கீழடி ஒரு இடம் அல்ல, அது நம் அடையாளம், நம் நாகரிகம், நம் பெருமை. தமிழர் நாகரிகத்தின் இதயம் கீழடி. நம் முன்னோர்கள் வாழ்வியலை உதாரணமாக கொண்டு நாம் வாழ வேண்டும். அதாவது நாகரிகம் என்பதை நாம் அடைய வேண்டும் என்றால் நம் முன்னோர்கள் அன்றைய காலகத்தில் எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாத பொழுது அவர்களே வாழத் தொடங்கினார்கள். அவர்கள் அழிவை முழுதாக பயன்படுத்தினார்கள். கல்வெட்டு, இலக்கியம் போன்ற பல விஷயங்களில் கைதேர்ந்தவராக இருந்தார்கள். இப்படியாப்பட்ட முன்னோர்களை நாம் சிந்தனை செய்வோம். கீழடி ஆராய்ச்சிக்கு பின்பு ஏகப்பட்ட விமர்சனங்கள் நிறைந்தது. ஏனென்றால் கீழடி தமிழருடைய நாகரிகத்தை எடுத்துரைத்தது அல்லவா? அது மட்டுமல்ல, வேறு நாகரிகங்களுக்கும் இது முன்னோடி என்று கருதப்படுவதால்.
இப்பேற்பட்ட பெருமைக்குரிய தமிழர்கள் இன்று நம் நாகரிகம் அடைந்திருக்குமான்னு கேட்டால் அடைந்திருக்கோம். போடுற உடையிலையும் பேசுகிற பேச்சிலையும் நம்ம பயன்படுத்துகிற கருவிகள்லையும். ஆனால் நம்ம மனதளவில் நாகரிகம் அடையலைன்றது தான் என்னோட கருத்து. அதாவது நம்ம சுத்தன்றது எதை சொல்கிறோம்? நம்ம வந்து அன்றைய தமிழர்கள் 2500 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழர்கள்னு சொல்கிறோம். அவங்களே அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்கன்றதை காணொலியில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம வீட்டு அருகே குப்பைகளை ஒழுங்காக போடுறது கிடையாது. அதாவது நம்ம வீடை சுத்தப்படுத்துகிற அளவுக்கு வெளி உலகத்தை சுத்தமாக வைக்கிறது கிடையாது. கண்ட இடத்துல எச்சல் துப்புறதும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அரங்கேற்றிட்டு தான் இருக்கோம். தமிழர்கள்கிட்ட ஒற்றுமையும் நாளுக்கு நாள் குறையாதான் வருது. ஜாதி, மதம், வேதம் இதே மாதிரி விஷயங்கள்ல தான் சண்டை போட்டுட்டு இருக்குமே தவிர நம்ம ஒற்றுமையாக உலகத்துக்கு நம்ம புரிய வைக்கிறதே கிடையாது. இப்போ பாருங்க, நம்ம பார்த்தது 2000 வருஷத்துக்கு முன்னாடின்னு அறியப்படுற இந்த கீழடி நாகரிகத்தை, அது எவ்வளோ அழகாகவும் இனிமையாகவும் இருந்துச்சு. ஆனால் நம்மளோட நாகரிகத்தை ஃப்யூச்சரில் வர நம்மளோட ஜென்ரேஷன் பார்த்தா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நம்ம நிறைய பிளாஸ்டிக்ஸை யூஸ் பண்ணுறோம். அரசாங்கம் அதுக்கு எவ்வளோ தடை விதித்தாலும் குப்பைகளை நம்ம அங்கங்கே போடுறோம், பிளாஸ்டிக்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ அடுத்து வர ஜென்ரேஷன் நம்மளை தோண்டி பார்த்தாலும், அதாவது நம்ம வாழ்ந்த பகுதியை தோண்டி பார்த்தாலும் என்ன இருக்கும்? அதாவது மோசமான குப்பைகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இனிமேட்டாச்சு நம்ம அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன கடத்த போகிறோம், அதாவது நம்ம எவ்வளோ எவ்வளோ நல்லா வாழ்கிறோமோ, நல்ல முறையில் வாழ்கிறோமோ அதை தான் அடுத்து வர ஜென்ரேஷனும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் நாகரிகமாக பார்க்கணுன்னா நம்ம நாகரிகமாக நடந்துக்கணும் தான் என்னோட கருத்து. இந்த காணொலி உங்களுக்காக, அதாவது மெட்டா டேட்டா AI உதவியுடன் ChatGPT போன்ற AI வசதிகளோட உருவாக்குனது. இதில் என்னோட சொந்த குரலில் பேசியிருக்கேன். இந்த காணொலி, அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா த மிதுன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் மிதுன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.